என்னுடைய ஊழியத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து தீர்க்கதரிசிகளோடு சம்பந்தப்படுத்தி நடத்தி கொண்டு வந்ததை நான் அறிகிறேன். அது எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, ஆசீர்வாதம் கூட. நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் பேசி, அப்போ வந்து எழுபத்தி நான்காவது வருஷம், அப்போ வந்து ஆண்டவர் பேசி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். அந்த நாட்கள் எழுபத்தி நாலில் இந்த அளவுக்கு வேத வெளிச்சம் கிடையாது. ஒரு தாயார் சொன்னாங்க, என்ன தம்பி வேலையெல்லாம் விட்டுட்ட, ஊழியத்துக்கு ஆண்டவர் கூப்பிட்டதான்னு சொல்கிற, ஒரு இடத்துக்கு ஜெபிக்க கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி ராயப்பேட்டையில் அப்போ மிஸ்ஸஸ் எட்வர்ட்ஸ்ன்னு ஒரு அம்மா இருந்தாங்க. நான் அவங்கள முன்னால் பார்த்ததே இல்லை. ஒரு தாயார் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, அவங்கள்ட்ட போய் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி. நான் போன போது அங்கே அந்த தாயார் வந்தாங்க. பாயில் தான் அப்படி உட்கார்ந்த வயசானவங்க உட்கார்ந்து, தம்பி பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. என் பேரை சொன்னேன். ஜெபம் பண்ணுவோமா, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கேட்கல. கண்ணை மூடி ஜெபிச்சாங்க. ஆவியானவர் இறங்கினார். சத்தம் அமைதி, அந்நிய பாஷை பேசி பேசி தீர்க்க தரிசனமாக எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. நான் ஃபஸ்ட் டைம் அப்படி தீர்க்க தரிசனத்தை கேட்கிறேன், பார்க்கிறேன். இந்த மாதிரி என் வாழ்க்கையில் உள்ளதெல்லாம் சொல்கிறாங்க, இனி நடக்க போகிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆண்டவர் இப்படி தான் பேசுவாரோ என்று ஆச்சரியமாக நான் பார்த்தேன். அப்போ என் ஊழியத்தின் அழைப்பை கர்த்தர் அவங்க மூலமாக உறுதிப்படுத்தினார். ஆண்டவர் என்கிட்ட பேசினதை அவங்க மூலமாக உறுதிப்படுத்தி என்ன மாதிரி ஊழியம் உனக்கு வைத்திருக்கிறேன்னு கர்த்தர் அவங்க மூலமாக பேசினார். என்னை பற்றி அவங்களுக்கு முன்ன பின்ன ஒன்றுமே தெரியாது, நானும் அவங்கள பார்த்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த மாதிரி உறுதிப்படுத்தினார் அந்த தீர்க்கதரிசியின் மூலமாய். நான் ஊழியம் ஆரம்பித்த ஆரம்ப காலத்திலேருந்தே எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே இந்த ஊழியம் ஆரம்பித்த ஆரம்பத்திலிருந்தே ஒரு தீர்க்கதரிசி அம்மா வருவாங்க. காவி உடை தான் போட்டிருப்பாங்க. நட்சத்திர அம்மான்னு அவங்களுடைய பெயர். படிப்பறிவு கிடையாது. பைபிளில் ஒரு சின்ன பை போட்டிருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு வருவாங்க. அவங்கள வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாங்க. எங்கள் ஊழிய ஆரம்ப காலத்தில் இருந்தே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சத்தம் கேட்டால் அவங்க வந்திருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்க எங்கே இருக்கிறாங்க, எப்போ வருவாங்க போவாங்க தெரியாது. நான் அநேக சமயத்தில் ஊழியத்தில் தடுமாறிக்கொண்டு என்ன செய்கிறது, என்ன தீர்மானம் எடுக்கிறது, என்ன பண்ணுறது, இந்த போராட்டத்தில் கலங்கி நிற்கிற நேரம் கர்த்தர் அனுப்புவார். அவங்க திடீர்னு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் வர சொன்னார், வந்தேன்பாங்க. உட்கார மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, பாய் போடுங்க, ஜெபம் பண்ண, அவ்வளோதான். நான் என் மனைவி வீட்டில் இருந்தால் முழங்கால் போடுவேன். ஜெபிச்ச உடனே ஆவியானவர் இறங்குவார். என்னென்ன பிரச்சனையோ அவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க. அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தா எல்லாத்துக்கும் கர்த்தர் பதில் தருவார். ஒன்றுன்னா ஒன்றுன்னா ஆண்டவர் சொல்லுவார். பேசி முடித்த உடனே உங்கள் ஊழியத்தில் என்ன நடக்காது ஒன்றும் கேட்க மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் போயிட்டு வரேன்னு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரே ஒரு மாற்று ட்ரெஸ் வச்சுருப்பாங்க. காணிக்கை கொடுத்தா யாருக்காவது கொடுத்துருவாங்க. தனக்குன்னு ஒன்று வைத்து கொள்ள மாட்டாங்க. ஏதாவது சாப்பிடுங்கன்னா இல்லை கர்த்தர் சாப்பிட சொல்லலை போய்கிட்டே இருக்கேன் அப்படி போவாங்க. அவங்கள எப்பமாவது நான் தேடுனா எங்கே இருக்கான்னு தெரியாது. கர்த்தர் எங்கேயோ கொண்டு போயிருப்பார், அங்கே இருப்பாங்க. கர்த்தரை சொன்னால் தான் வருவாங்க. அப்படி பல முறை என் ஊழியத்தில் நடந்திருக்குது. ஒரு தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் என்னை பேசினது, கைட் பண்ணது, ஆலோசனை கொடுத்தது, நிறைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுத்தது. அதனால் தான் தீர்க்க தரிசனத்தை நான் விசுவாசிக்கிறேன்.